ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதுல முப்பத்தி ஒன்பது தொகுதி திமுக தான் வெற்றி பெற்றாங்க. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில அண்ணா திமுக கூட்டணி அந்த எம்எல்ஏ தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் வருது, பத்து இடங்கள் நாம் வெற்றி பெற்றோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி வாங்கின வாக்கு, திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வாங்கின வாக்கு ரெண்டையும் சேர்த்துனா நாற்பத்தி ஒன்னு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். அண்ணா திமுக வாங்கின வாக்கு நாடாளுமன்றத்தில் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். பாரதிய ஜனதா நாடாளுமன்றத்தில் வாங்கின வாக்கு இரண்டையும் சேர்த்தா நாற்பத்தி ஒன்னு புள்ளி மூணு மூணு சதவீதம். அப்போ இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்குது. இதுல அந்த நாற்பத்தி ஒன்னு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குல பார்த்தா எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்குது. அதிகமா வாங்கியிருக்கிறோம். எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில அதிகமான வாக்குகளை பெற்றுக்கிறோம். பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியில ஒரு வாக்கு ஒரு சதவீத வாக்கு தான் குறைவு. பதினெட்டு சட்டமன்ற தொகுதியில ஒன்னுல இருந்து ரெண்டு சதவீத வாக்கு தான் குறைவுபட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு ஒப்பிட்டு நான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு இடங்கள் தான் எம்எல்ஏ தொகுதியில் வெற்றி பெற்றோம். இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு தொகுதி வெற்றி பெற்றோம். இப்போ அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்ச பிறகு எண்பத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ பத்தொன்பதுல ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்ற போது எண்பத்தி நாலு என்று சொன்னால், எழுபத்தி ஐந்து என்று சொன்னால், இப்பொழுது எண்பத்தி நாலு என்றால் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணி வெல்லும்.